கொல்கத்தா டாக்டர் கொலை வழக்கு, கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டாரா? சிபிஐ குற்றப்பத்திரிகையில் முக்கிய தகவல். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது இருந்தன. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் இருந்து சிபிஐ குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமாக பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலையும் செய்யப்பட்டார். நாடு முழுக்க இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் முதலில் கொல்கத்தா போலீசாரால் விசாரித்தனர். இருப்பினும் போலீசார் செயல்பாடுகள் கடும் விமர்சனங்களை கிளப்பிய நிலையில் இந்த வழக்கு விசாரணையை கொல்கத்தா ஹைகோர்ட் சிபிஐ தரப்பிற்கு மாற்றியது. இதற்கிடையே சிபிஐ இப்போது இந்த கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை சம்பவம் தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பிரதான குற்றவாளியான சஞ்சய் ராய்க்கு எதிராக சிபிஐ இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக அதிகாரிகளும் தெரிவித்தனர். கொல்கத்தாவில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொல்கத்தா போலீசில் தன்னார்வலராக இருந்த சஞ்சய் ராய் தான் இந்த படுகொலையை செய்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பயிற்சி மருத்துவர் செமினார் ஹாலுக்கு தூங்க சென்றபோது இந்த கொடூரத்தை சஞ்சய் ராய் செய்துள்ளார். அதே நேரம் பயிற்சி மருத்துவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் இதில் பலருக்கு தொடர்பு இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இருப்பினும் கூட்டு பலாத்காரம் எதுவும் நடக்கவில்லை என்றும் சஞ்சய் ராய் மட்டுமே இந்த குற்றத்தை செய்ததாகவும் சிபிஐ தெரிவித்துள்ளது. மேலும் விசாரணை தொடர்ந்து நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.